zee tamil தொலைக்காட்சியின் சரிகமப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கலக்கி வரும் அறிவழகன் குறித்த சிறப்பு பதிவு இது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராதானூரைச் சேர்ந்த அறிவழகன் ஒரு மாடுபிடி வீரன், கபடி விளையாட்டு காளை மற்றும் மண்ணை நேசிக்கும் உழவு தொழில் செய்யும் இளைஞன்.
கொடுவா மீச அருவா பார்வை ஆறு முகந்தான் கைய வச்சான் தூள்.
அறிவழகனோடு உடன் பிறந்த அண்ணன்மார்கள் மூன்று பேர். மூன்று பேருமே இந்திய இராணுவத்தில் பணிபுரிகின்றனர். மூன்று மகன்களை தாய்நாட்டுக்கு தந்ததால் இவரின் அம்மாவை வீரத்தாய் என்று பட்டம் சூட்டி மகிழ்கிறது ராமநாதபுரம் மாவட்டம்.
ஏ அட்ரசக்க அட்ரசக்க வாடா நைனா தூள் அத்தூள்.
அறிவழகன் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும்போது எதிர்பாராத விதமாக தந்தை இறந்து விடுகிறார். செய்வதறியாது திகைத்து தாயும் மகனும் தனிமையில் தவிக்கிறார்கள்.
சிங்கம்னா சீருண்டா, சிறுத்தைனா பாயும்டா, என்னோட பலமெல்லாம் வீரம்டா தூள்.
தந்தை வேலை செய்து வந்த அஞ்சல் துறையில் கருணை அடிப்படையில் அறிவழகனுக்கு அரசாங்க பணி கிடைக்கிறது.
கிளி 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 வாடா நீ வாடா நீ மேல ஏறி வாடா.
அறிவழகன் தன் தாயை தனித்து கவனித்தபடி அரசாங்க பணியையும் பயிர் தொழிலையும் பார்த்து வருகிறார்.
எட்டு திக்கும் எம்பாட்டு மெட்டு கேக்கும் தூள். ஏ அட்ரசக்க அட்ரசக்க வாடா நைனா.
சிறு வயது முதல் பாட்டில் ஆர்வம் கொண்டிருந்த அறிவழகன் சரிகமப போட்டியில் கலந்து கொண்டு தேர்வானது ஊருக்கு பெருமை என்று ஊர் மக்கள் கருதுகிறார்கள்.
குச்சங்கி சந்த வகில வாடி நீ வாடி.
தன் ஓங்கு தாங்கு குரலில் உற்சாகம் பொங்க பாடும் அறிவழகன் மேலும் பல பாடல்களை திறமையோடு பாடி வெற்றி பெற அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள்.
நெஞ்ச கீறி நீ உள்ள வந்தா கெட்டிக்காரி.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.